வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு யாருமே கத்துக் கொடுக்காத மிகப்பெரிய பாடத்தை நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் கத்து கொடுத்துருவாங்க. உங்க வாழ்க்கையில யாரையுமே நம்பி வாழக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு எப்ப புரியும்னா பட்டாதான் புரியும். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இங்க யாருமே இல்ல அப்படிங்கிற ஒரு மனநல வரும்போதுதான் நம்ம கூட இருக்கிற அத்தனை பேரையும் நாம ரொம்ப தெளிவா புரிஞ்சிருப்போம். இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மனநிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பேசிடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய மனநல அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம பேசின வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது எப்பவுமே மாறாது. தெரியாதனமா வாய் தவறி ஒரு சில வார்த்தைகளை விட்டுட்டீங்க அப்படின்னா சாகர வரைக்கும் அந்த வார்த்தைகள் அப்பப்போ அவங்க முகத்தை பாக்குறப்பெல்லாம் நம்மள உறுத்திக்கிட்டே இருக்கும். அதுவே நம்மளை கொன்னுடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கோவமா இருந்தாலும் சரி, நீங்க வந்து ரொம்ப பதட்டமா இருந்தாலும் சரி, வார்த்தைகளை மட்டும் தெளிவா கையாளுங்க. அதே மாதிரி நாம பாக்குற கோணம் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாக்குற எல்லா விஷயமும் நமக்கு தப்பாதான் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல இருக்கிற நல்லதை மட்டும் பாருங்க. எல்லா விஷயங்கள்லயும் இருக்க கெட்டதை மட்டும் பாத்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்க கண்ணுக்கு எல்லா விஷயமும் கெட்டதாவே தான் தெரியும். அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க எதை இழந்தாலும் கவலையே படாதீங்க. அது உங்களுடையதா இருந்துச்சு அப்படின்னா அது ஏதாவது ஒரு வடிவத்துல கட்டாயமா உங்களை வந்தே சேரும். சோ ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சு, நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னா அதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு வடிவத்துல அது உங்களை வந்தே சேரும் அப்படிங்கறதோட கான்பிடண்டா இருங்க. அதே மாதிரி இங்க போலியான உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் நிழல் மாதிரி. சோ அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோங்க. உங்களுடைய இருட்டான நேரத்துல அவங்க உங்க கூட இருக்கவே மாட்டாங்க. ஒரு நேரம் உங்க பக்கத்திலேயே இருப்பாங்க, இன்னொரு நேரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே எதிரா இருப்பாங்க. சோ இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இங்க யார்கிட்டயுமே ஒரு அளவுக்கு மேல போய் கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்காதீங்க. சோ என்ன புரிஞ்சுக்கோ அப்படின்லாம் சொல்லி போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்க மேல அவங்களுக்கு உண்மையாவே அன்பு பாசம்லாம் இருந்திருந்துச்சுன்னா உங்களை என்னைக்குமே அவங்க கெஞ்ச விட்டுருக்கவே மாட்டாங்க. புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில உறவுகள் கிட்ட இருந்தும் ஒரு சில சூழ்நிலை கிட்ட இருந்தும் தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க. ஒரு இடத்துல இருந்து அவங்க வந்து உங்களை அவமதிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து தயவு செஞ்சு ரிலீஸ் ஆன மாதிரி கொஞ்சம் தனியா வெளியே வந்துருங்க. இத நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பாசத்தை தேடி அலையறதுல நம்ம பாதி நாட்களையும் பாசத்தை வச்சுட்டு அழுகிறதுல மீதி வாழ்க்கையுமே தொலைச்சு போயிடுறோம். சோ இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றதுக்கு பழகிக்கோங்க. யார் ஒருத்தர் உங்களை அவமதிக்கிறாங்க, உங்களை மதிக்காம போறாங்களோ அவங்க பின்னால என்னைக்குமே போகாதீங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்கான மரியாதை உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க.
வாழ்க்கையில நீங்களா யாரையுமே தேடி போகாதீங்க. அப்படி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறது அவமானம் மட்டும்தாங்க. சோ அவங்க உங்களை தேடி வர அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்து காட்டுங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி ஒரு சிலரெல்லாம் கடந்து கவனித்து கண்டுக்காம போயிட்டே இருங்க. ஏன்னா இங்க யாரு எப்படிங்கிறத நீங்க வந்து கணிக்கவே முடியாது. சோ அதனால ஒரு சிலரும் ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சில பாடங்களை கத்து கொடுத்துட்டு தான் போவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரு வந்து நல்லா நம்ம கிட்ட பேசுறாங்களோ, நல்லா பேசுனா நம்பிடாதீங்க. சோ உண்மையா பேசுறாங்களா அப்படின்னு கவனிச்சு அவங்க கிட்ட மட்டும் உங்களுடைய ரகசியங்கள் எந்த விஷயமா விஷயங்களா இருந்தாலும் சரி ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் நீங்க போய் சொல்றீங்க அப்படின்னா நீங்க நல்லவங்க அப்படின்லாம் இங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்களை விட ஒரு முட்டாள் இந்த உலகத்துல வேற யாரும் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சோ தயவு செஞ்சு உங்களுடைய பர்சனலா இருக்கட்டும், உங்களுடைய ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, தேவையில்லாத எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களை நல்லவங்க அப்படின்லாம் யாரும் இங்க சர்டிபிகேட் கொடுக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் கத்தினாலும் இங்க வந்து கேட்காத ஒரு சில காதுகள் இருக்கும். அவங்களுக்கு முன்னால உங்களுடைய வார்த்தையால பதில் சொல்லாதீங்க. உங்களுடைய அவங்களுடைய கண்களுக்கு நீங்க விருந்தளிங்க. எப்படி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போய் அவங்க முன்னால நின்னு காமிங்க. அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். இங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் ஒரு சிலர் பின்னால நீங்க போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு வலியும் வேதனையும் தான் மிஞ்சுமே தவிர வேற எதுவுமே உங்களுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காதுங்க. ஒருத்தர் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி பேசுறதுலயே தெரிஞ்சிரும் அவங்க எந்த அளவுக்கு உங்க மேல அன்பு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு. சோ உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா அவங்கள அலட்சியம் பண்ணாதீங்க. ஏன்னா இங்க நிறைய பேருக்கு வந்து பேசுறதுக்கு ஆளும் கிடையாது, உறவுகளும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு உங்க மேல உண்மையான அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட ஒரு சிலர் பேசுற பேச்சை நிறுத்திட்டாங்க அப்படின்னா அவங்க நம்மளை பத்தி அடுத்தவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க. ஐயோ இவ ஏன் என்கிட்ட பேசவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சோ அவங்களுடைய வேலையே எல்லார்கிட்டயும் இப்படி பேசிட்டு நம்மளை பத்தியும் மத்தவங்க கிட்ட பேசுறதுதான். அதனால யார் உங்ககிட்ட பேசல அப்படின்னாலும் வருத்தப்படாதீங்க. உங்களுடைய வேலையை நீங்க சரியா செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலம் தான். உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு வாழ்றதுக்கே நேரம் பத்தாது. சோ இதுல அவங்க பேசல இவங்க பேசலன்னா வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.